ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில் உகாண்டாவில் உள்ள சாய்பாபா கோயிலில் நான் அடிக்கடி ரங்கோலிஸ்லாம் வரைவேன். அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அன்னைக்கு வந்துட்டு நான் சூப்பராக ரங்கோலி வரைஞ்சதுக்காக எல்லாரும் சேர்ந்து எனக்கு சால்வை போற்றி எனக்கு வந்து கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக பிளஸ்டாக ஃபீல் பண்ணேன். நான் வரைஞ்ச கோலத்தை நீங்களும் எல்லாரும் ஒரு வாட்டி பாருங்கள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய், இந்த ஒரு திருக்குறள் எனக்கு ரொம்ப ஃபேவரேட். இந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் போது அதில் அவளுக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தை யாராவது பாராட்டும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். ஸோ உண்மையிலேயே இந்த பாராட்டுக்கெல்லாம் சொந்தக்காரங்க என்னை நல்லபடியாக வளர்த்த ஆளாக்குன என்னுடைய அப்பா, அம்மா, அப்புறம் என்னுடைய அப்பாவான சாய் தான். சாய் இல்லாமல் நான் கிடையவே கிடையாது. அதே மாதிரி எங்கள் அப்பா கிட்டேருந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். Especially dedication, hard working. So இதெல்லாம் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு வந்ததுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் எனக்கு. ஸோ லைஃப்பில் டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க்கிங், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் லைஃப்பில் என்ன வேணால் சாதிக்கலாம். ஸோ நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. Thanks for வாட்சிங்.